T T F Vasan-ஐ நம்பி இருக்கிற Cook with comali season five இது என்னடா குக் வித் கோமாளி ஷோக்கும் விஜய் டிவிக்கும் வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சன் டிவி அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதே மறந்துட்டு மக்கள் மொத்தமாக விஜய் டிவியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. Vijay T V reality shows, Vijay T V சீரியல்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வரவேற்பு இருந்துச்சு. Airtel super singer, Jodi number one, அது இது எது, கலக்க போவது யார், இந்த மாதிரியா எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பயங்கர ஹிட் கிடச்சிது. ஆனால் ரீசெண்ட் டேஸில் மற்ற டிவிகள் இந்த போட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் சன் டிவி விஜய் டிவியை முறியடித்தே ஆகணும் அப்படிங்கிற முனைப்போட ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி சன் டிவி சீரியல்களுமே மக்களால் அதிகமாக ரசிக்கப்பட்டு பார்க்கப்பட்டுட்டு வருது. அதே நேரத்தில் விஜய் டிவி சீரியல்களுக்கு அதிக அளவில் வரவேற்பே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம ஒத்துக்கொள்ள தான் ஆகணும். பாக்கியலட்சுமி, சிறகடிக்க ஆசை இந்த மாதிரியான சீரியல்கள் தான் இப்போதைக்கு விஜய் டிவியை காப்பாற்றிட்டு வருது. இப்போதைக்கு குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக டிஆர்பியை மறுபடியும் மேலே ஏற்றுறதுல விஜய் டிவி ஆர்வமாக இருக்குது. சன் டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற பெயரில் பார்த்தீங்கன்னா அதே கான்செப்டோட ஒரு சமையல் நிகழ்ச்சி ஒன்று ஆரம்பமாக இருக்குது. எப்படியாச்சும் இந்த போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு இருக்க தான் செய்யுது. அதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. விஜய் டிவியோட Cook with comali season five T T F Vasan-ஐ தான் நம்பி இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அது உண்மைதான். இந்த செய்தியை பார்க்குற பலருக்குமே யாருப்பா அந்த T T F Vasan அப்படிங்கிற சந்தேகம் கூட வரலாம். டூ கே கிட்ஸோட ஹீரோவாக வலம் வந்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த டி T T F Vasan. Series மூலியமாக யூடியூப்பில் பல லட்சம் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறாரு. அத்தனை பேருமே பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க தான். பண்ண அக்கப்போரில் அவரோட லைசன்ஸையே ரத்து செய்கிறதுக்கு கோர்ட்டு உத்தரவிட்டிருக்குது. குக் வித் கோமாளி அஞ்சாவது சீசனுக்கும் T T F வாசனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரியா கூட உங்களுக்கு தோணலாம். செலிபிரிட்டிகளை கூப்பிட்டு குக்கா மாத்திர இந்த ஷோவில் T T F வாசனோட காதலியும் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மலையாள தமிழில் கொஞ்சம் கொஞ்சம் பேசின ஷாலின் ஜோயா அப்படிங்கிறவங்க தான் வாசனோட காதலியும். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்கள் அண்ட் வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சோஷியல் மீடியா பக்கங்கள்லேயே அதிகமாக இருக்குது. ஷாலின் பங்கேற்றிருக்கிறதுனால T T F வாசனோட விழுதுகள் கண்டிப்பாக இந்த ஷோவை பார்ப்பாங்க அப்படிங்கிறது விஜய் டிவியோட பிளான். வாசன் எதனா ஒரு எபிசோடில் விருந்தினராக உள்ளே வந்தாலும் கண்டிப்பாக ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஸோ அதனால் இப்போது இந்த விஜய் டிவி பார்த்தீங்கன்னா T T F வாசனை நம்பி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாலு சீசன்களை வெற்றிகரமாக இந்த குக் வித் கோமாளி ஷோ வந்து நிறைவேற்றிச்சு. அண்ட் இந்த அஞ்சாவது சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாகவே பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகளை, நிறைய திடீர் மாற்றங்கள் எல்லாமே இருந்துச்சு. அதாவது செஃப் வெங்கடேஷ் பட் வந்து சேனலை விட்டு போனார், சாரி ஷோ விட்டு போனார், அண்ட் இப்போ சேனலை விட்டே போயிட்டார். அண்ட் நம்ம இந்த ஷோவோட டேரக்டர் பார்த்திபன் இந்த ஷோ விட்டு போனார். அண்ட் இந்த ஷோவை இதுக்கு முன்னாடி தயாரித்த மீடியா மிஷன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ விட்டு போச்சு. இந்த மாதிரியா ஒரு ஒருத்தங்களாக ஷோவிலேருந்து விலக இந்த ஷோ மேலே மக்கள் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, இனி இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ஷோ ஹிட் அடிக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. அண்ட் இப்போது ஷோ ஆரம்பித்து முதல் எபிசோட் மட்டும் தான் முடிஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷோலேருந்து நான் நாஞ்சில் விஜயன் வேறு வந்து நான் இந்த ஷோ விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால் விஜய் டிவிலையும் குக்கு வித் கோ கோமாளி ஷோலையும் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்தில் தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.